வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வாட்ஸ்அப்லேருந்து ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சூப்பரான அப்டேட்டு தான். ஸோ அப்டேட் என்னென்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஸோ அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாக whatsapp, ஃபேஸ்புக் ஸோ இந்த ரெண்டு அப்ளிகேஷனும் கன்ஃபார்ம் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ இந்த அப்ளிகேஷன் பயன்படுத்தும் போது அதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஸ்டோரி டேப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போய் நம்ம ஸ்டேட்டஸ் வைப்போம். ஸோ அதே போல் வாட்ஸ்அப்லேயும் ஸ்டேட்டஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போய் நம்ம ஸ்டேட்டஸ் வந்து வைப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம தனித்தனி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி நம்மளுடைய ஸ்டேட்டஸ் வந்து வைப்போம். ஸோ நம்ம இனிமேல் தனித்தனியாக whatsapp, ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ வாட்ஸ்அப்லேயே சூப்பரான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் whatsapp உங்களுக்கு பிடிச்ச ஸ்டேட்டஸ் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அப்படி வைக்கும்போது ஷேர் பண்ணுற ஆப்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ அதாவது நம்மளுடைய whatsapp ஸ்டேட்டஸ் பார்த்திங்கன்னா யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸு கேட்டாங்கன்னா நம்ம அப்படியே ஷேர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஷேர் பண்ண ஆப்ஷன் இல்லை. ஸோ ஃபேஸ்புக் ஸ்டோரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து இப்போ எனபிள் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணாமலே அந்த ஆப்ஷன் மூலமாகவே நம்ம வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக்கில் ஸ்டோரி வந்து ஆட் பண்ணலாம். ஸோ அப்படி ஒரு நல்ல ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா தான் இருக்குது இந்த ஆப்ஷன். ஸோ இந்த ஆப்ஷன் யார் யாருக்கு எனபிள் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ whatsapp பீட்டா யூஸருக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன் வந்து எனபிள் ஆகிருக்கும். ஸோ நார்மல் யூஸருக்கு வந்து எனபிள் ஆகிருக்காது. ஸோ இப்போ இது பீட்டா டெஸ்ட் அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பீட்டா யூஸருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பீட்டா யூஸராக இருந்தால் உடனே உங்களுடைய whatsapp வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா நார்மல் யூஸருக்கும் கொண்டு வந்துடுவாங்க இந்த ஆப்ஷன். ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் பீட்டா யூஸராக இருந்தால் இந்த ஆப்ஷன் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ஆப்ஷன் பிடிச்சிருக்கா இல்லையான்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நான் பீட்டா யூஸர் இல்லை, அதனால் உங்களுக்கு காமிக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ பரவாயில்ல, பெரிய பெரிய சேனல்லாம் காமிப்பாங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி வீடியோ போடுறப்போ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thanks for வாட்சிங்.